பிரமாதம். எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு நம்ம ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பரான புதினா சட்னி தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த chutney வந்து நீங்கள் இட்லி, தோசை, அடை, பணியாரம், ஊத்தப்பம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான புதினா சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். புதினா சட்னிக்கு முதல்ல நம்ம வந்து சில பொருட்களை வதக்கணும். ஸோ பேனில் ஜஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். பேன் லேசாக சூடாயிடுச்சு. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போடுறேன். அடுத்து 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு இந்த 2 பருப்பையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி அப்படியே நாலாக நறுக்கி போடுறேன். ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு புளி, அது சும்மா லைட்டாக பிச்சு போடுறேன். ஸோ இப்போ இதில் காரத்துக்கு வந்து 3 பச்சை மிளகாயை பாதியாக நறுக்கி போடுறேன். சப்போஸ் உங்களுக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தி இல்லைன்னா கம்மியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாமே வதக்கிக்கலாம். ஹோட்டல்ஸ்லலாம் போகும்போது இந்த மாதிரி chutney தருவாங்க. அதில் என்ன போட்டு செய்கிறாங்கன்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன். ஒரு கை அளவு தான் சேர்க்குறேன். பாருங்கள், என் கை அளவு இவ்வளோ தான். ஸோ இந்த அளவுக்கு வந்து தான் நான் வந்து புதினா எடுத்திருக்கேன். ஸோ புதினாவை போட்டுட்டு நல்லா ஜஸ்ட் லைட்டாக வதக்கிடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கினா போகிறோம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். இதோட 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருகின தேங்காய் அதையும் சேர்த்துட்றேன். ஒரு 15 செகண்ட் ஜஸ்ட் லைட்டாக வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். பேன்லேருந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். இது பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிடுறேன். அடுத்து இதில் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கணும். பாருங்கள், நல்லா மையாக அரைச்சாச்சு. chutney பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி தான் நம்மளுக்கு வேணும். இப்போ ஒரு போலுக்கு மாற்றிட்டு நம்ம சட்னியை தாளிச்சிடலாம். chutney தாளிக்கிறதுக்கு தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, அடுத்து கொஞ்சம் கடுகு. கடுகு பொரிய ஆரம்பித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 காஞ்ச மிளகாவை உடச்சி சேர்க்குறேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை.
அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள். எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம செஞ்ச புதினா சட்னியை நான் வந்து நல்லா சூடாக இட்லியோட தான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். பிரமாதம், ஒரே வார்த்தை தாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த புதினா ஃப்ளேவர்ஸோட அந்த காரம், புளி, தேங்காய் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல சாஃப்டாக நல்லா சூடாக இட்லிஸோட இதை சாப்பிட்டிங்கன்னா பஞ்சு மாதிரி அப்படியே லபக்கு லபக்குன்னு உள்ளே போயிட்டே இருக்கும். ஆஹா, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க. ஜென்ரலாகவே எனக்கு சட்னினா ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலாக வந்து நான் டிஃபனில் நிறைய chutney வச்சு தான் சாப்பிடுவேன். ஸோ இந்த chutney வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி எப்படி இருந்துன்னு எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.